அகாஸ்வேரு ராஜாவுக்கு ஒரு நைட்டு தூக்கம் வரல. அவருடைய டைரி எடுத்து பார்க்கும்போது மொர்தெகாய் அவருக்கு உதவினது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாம ஏதாவது ஹெல்ப் பண்ணோமான்னு கேட்கிறாரு. இல்லை, நம்ம இன்னும் கனப்படுத்தலையேன்னு சொல்லும்போது யார் வெளியே நிற்கிறா? ஆமான் வந்து நிற்கிறான். மொர்தெகாய்க்கு முன்னதாக வந்து நிற்கிறான் ஆமான். கூப்பிட்ட ராஜா கனம் பண்ண விரும்புகிற உனக்கு என்ன செய்யணும்? ஆமான் நினைச்சிட்டான் இது எனக்கு தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டான். ஆமான் மொர்தெகாய்க்கு முந்தி கொண்டான். ஆனால் ராஜா யாரை கனம் பண்ணணும்னு நினைச்சாரோ அவனுக்கு தான் அந்த கனம் போய் சேர்ந்தது.
Amen.
இன்னைக்கு தங்கள் அதிகாரங்களினாலே, தங்களுக்கு இருக்கிற பேக்ரவுண்டுனால இல்லை, அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம் இருக்கு. எனக்கு யார் இருக்கிறா அப்படி அவங்கள நம்ம ப்ளேம் தான் பண்றோம். அவங்க எப்படி வந்தாங்கன்னு தெரியாதா? அவங்க எப்படி வளர்ந்தாங்கன்னு தெரியாதா? அவங்க அப்பா அப்படி இருந்தார், அவங்க அங்கிள் அங்கே இருக்கிறாங்க, இல்லை அந்த அந்த ஸ்தானத்தில் அவங்க இருக்கிறாங்க. இப்படி அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணாத.
Amen.
தாவீதுக்கு தேவன் ஏற்படுத்தின ஸ்தானம் சிங்காசனம்.
Glorify.
தாவீது இருந்தது ஆட்டு தொழுவங்களுக்கு இடையில.
Amen.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனை அங்கிருந்து
Amen.
எடுத்து கொண்டு வந்தார். எகிப்திலே பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானம் தேவன் யோசேப்புக்காக ஆயத்தம் பண்ணின பின்பு யோசேப்பு இருந்தது சிறைச்சாலையில, விலங்குகள் போடப்பட்டு அங்கிருந்து அவனை எடுத்து கொண்டு வந்தார்.
Amen.
நீ இருக்கிற சூழ்நிலை மிகவும் சிறுமையான, ஆமே, நிந்தைகள் நடுவிலும் அவமானங்களின் நடுவிலும் சிறுமையின் நடுவிலும் நீ இருக்கலாம். உனக்கான ஸ்தானத்தை தேவன் ஆயத்தப்படுத்தி உனக்காக தேவன் குறித்த வேளை வரும்போது நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை அங்கிருந்து எடுத்து அதிலே கொண்டு வந்து நிறுத்துவார்.
Amen. Amen.
அதுவரை காத்திரு, அதுவரை காத்திரு. ஆண்டவர் நேரம் அதிகம் போகிறது, நான் அடுத்த வார்த்தைக்கு செல்ல விரும்புகிறேன். இவனை பார்த்து இப்படி கேட்பதற்கு இனி ஒரு காரணமும் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, இவன் டிசைட் பண்ணிட்டான் இதுதான் என்னுடைய லைஃப் அப்படின்னு. ஏன்னா வருஷம் இப்படி ஆயிட்டுல, 2 வருஷம் மாற்றம்னா எத்தனை வருஷத்துல நடந்திருக்கணும்? வந்து கொஞ்ச நாள்ல நடந்திருக்கணும். 6 மாசத்துல வருஷம் 38 ஆச்சு, வயசாகுது, இனி இதுதான் என் லைஃப் டிசைட் பண்ணிட்டான். நாம ஒரு காரியத்தை இதுதான் இப்படிதான் இருக்கும் என் லைஃப், இதுதான் என் வாழ்க்கை நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம ஒரு புதுமையை விரும்ப மாட்டோம். அந்த எதிர்பார்ப்பு கம்ப்ளீட்டா நஷ்டமாயிரும். நல்ல கவனமா கேளுங்க. உன் வாழ்க்கை என்பது நீ அமைத்து கொள்வது அல்ல, அவர் அமைத்து தருவதே உன் வாழ்க்கை.
Amen.
நாம இதுதான் ஓகே, இனி இப்படி பழகிட்டோம், இப்படி இருந்துட்டோம், இனி இப்படி ஓட்டிடலாம். ஒரு நாளும் உன் வாழ்க்கையை நீ அமைத்துக் கொள்ள முயற்சிக்காதே.
அவர் அமைத்து தருவார். நாம் அவர் அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவின் மேல நம்ம கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம். அவர் தான் நம்மை கட்டி எழுப்புகிறார். நாம் அவருடைய வீடு, நாம் அவருடைய மாளிகை, நாம் அவருடைய தோட்டம், நாம் அவருடைய ஆலயம். அவர் கட்டுகிறார். நாமே டிசைட் பண்றோம், இத்தனை வருஷம் ஆச்சுல, இனி என்ன மாற்றம் வரப்போகுது இல்ல, இனி எஞ்சியுள்ள காலத்தை இப்படியே ஓட்டிடலாம். நோ. எத்தனை வருடம் பழக்கப்பட்டவன் மீன் பிடிக்கிறதுல பேதுரு விட்டு வாங்கினார். எதுக்காக ஆண்டவரே? நடுத்தெருவில் விடுறதுக்கா? இல்ல, உன்னை நான் மனுஷர்களை பிடிக்கிறவர்களா மாற்றுவேன்.
ஆமென்.
வாழ்க்கையில ஒரு சேஞ்ச். தேவன் குறிக்கும் நாள் வரை நீ காத்திரு. இதுதான் வாழ்க்கை என்று நீ தீர்மானித்து விடாதே. இதுதான் வாழ்க்கை, என் வாழ்க்கை தான். இப்ப என்ன நடந்திருக்கும் சொல்லுங்க? அந்த சர்ச்சில் எவ்வளவு பேர் வருவாங்க? இப்படி வியாதியாஸ்தர்கள் பார்த்திருப்பாங்க, சப்பானியா இருக்கிறவனை பார்த்திருப்பாங்க, போறவங்க வரவங்க 5-10 கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவன் அதுல கொஞ்சம் காலத்தை ஓட்ட ஆரம்பிச்சுட்டான், நினைச்சிட்டான், எனக்கு அன்னன்னைக்குள்ள தேவை சந்திக்கப்படுது, போதும், இப்படியே வாழ்ந்துடலாம், இப்படியே வாழ்ந்துடலாம். அதனால இவன் என்ன எதிர்பார்க்கல, அற்புதம் எதிர்பார்க்கல, 5-10 எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அற்புதத்தை எதிர்பார்த்து வந்தான். வருஷம் 38 ஆச்சு. இனி ஒரு அற்புதம் நடந்தாலும் நான் எப்படி போய் இனி ஒரு வேலை செஞ்சு வாழ்ந்து, அதனால இப்படியே இருந்துட்டு அப்படியே போயிடலாம். உன் வாழ்க்கையை நீ தீர்மானிக்காது, இதுதான் என் லைஃப் இப்படியே. நோ. தாவீது சொல்றாரு. தாவீது ஏன் ஆண்டவர் ஆடுகளை விட்டு வான்னா விட்டு வராரு? அங்க போன ரீசன் என்ன? என்ன ரீசன் தாவீது? இதுக்கு பின்னாடி உள்ள ரீசன் என்னன்னு கேட்டா தாவீது சொல்லுவாரு, என்னுடைய காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது.
ஆமென்.
என் வாழ்க்கை எப்படி, நாளைக்கு நான் எப்படி இருக்கணும், என் ஃபியூச்சர் எப்படி இருக்கணும்லாம் அவர் கையில தான் இருக்கு. நம்ம கையில இந்த உலகத்தார் பார்த்துருக்கீங்களா, கைரேகையை காட்டுவாங்க, பார்த்து சொல்லுங்கன்னு. நம்ம கைரேகையில நம்முடைய ஒண்ணுமே கிடையாது, அவருடைய கையில தான் நம்முடைய எல்லாமே இருக்கு.
ஆமென்.
ஆண்டவர் வந்து நீ விரும்புறியான்னு கேட்கிறார். அதன் அர்த்தம் என்ன? நல்ல ஒவ்வொரு நாள் உங்களை நோக்கி வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தர் எனக்காக பேசுகிறார் என நம்பிக்கையோடு காத்திருங்கள்.
ஹalleluya.
உன்னை உயரமான ஸ்தலத்தில் நிறுத்துவார்னு சொல்லும் போது என்னையா எங்க நிறுத்த போறார்? கேட்க நல்லா இருக்கு, ஆமேன் ஆமேன். அப்படி ஆமேன் அல்ல, இது எனக்காக பேசப்பட்ட ரேமா, என்ன நிறுத்துவார். நீ காலமெல்லாம் பெதஸ்த குளக்கல இருந்து வரவங்க போறவங்க 5-10 கொடுக்கறத வாங்கிட்டு ஒரு நாள் வரவே மாட்டாங்க. இல்ல இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு லாக்டவுன் இருந்ததுன்னா அவ்வளவுதான். இல்ல நீ இப்படியே ஓட்டிடலாம் நினைக்கிறியா? நீ வந்திருப்பது அப்பா சமூகமானால், நீ ஆராதிப்பது பெரிய தேவனானால், பெரிய தேவனிடத்தில் பெரிய காரியத்தை கேள்.
ஆமென்.
பெரிய காரியத்தை கேள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எனக்கு நல்ல அப்ப இப்போ இருக்கிற சூழ்நிலை எவ்வளவு காலம், எவ்வளவு காலம்னா எனக்கு தெரியாது. எனக்கான வேளை வரும் வரை நான் இப்படி இருப்பேன்.
Hallelujah. Jesus.
என்னப்பா உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, இதுதான் உன் வாழ்க்கைன்னு கேட்டா வருடங்கள் எத்தனை ஆனாலும் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்றேன், நம்பிக்கையை சொல்லுங்க. என்ன தெரியுமா? எனக்கான வேலை வரும் வரைக்கும் தான் நான் இப்படி. அதுதான் தாவீது சொன்னார், நான் எப்பவுமே என்ன வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? தன் சகோதரனை பார்த்து சொல்லிருப்போம், அண்ணா நான் எப்பவுமே ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களாண்ணா? இல்லண்ணா, என் மேல அபிஷேகம் இருக்கு, என் மேல தேவ திட்டம் இருக்கு.
Amen.
ஒரு நாளில் கர்த்தர் என் தலையை உயர்த்துவார், என் சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னையால் அபிஷேகம் பண்ணினவர் என் சத்துருக்களுக்கு மேல என் தலையை உயர்த்துவார்.
Hallelujah.
இன்னைக்கு மறைச்சு வச்சிருக்கிறார், ஒளிச்சு வச்சிருக்கிறார், கண் மேல மேல உயர்த்துவார். ஆமா, நீ உனக்கு வாழ்க்கை அமைத்துக் கொள்ளாத, இதுதான் வாழ்க்கை, இதுதான் கடைசி இல்ல. அவர் சொல்லும் வரைதான். நாளைக்கு என்ன அவன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தருவார், ஒரு அற்புதத்தை செய்வார்.
Amen.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
Amen. Amen.